நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒவ்வொரு வருஷமும் ரோஸ் டே அப்படின்னு நம்ம வந்து கேன்சர் பேஷண்ட்ஸை சப்போர்ட் பண்ணுற விதமாக செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னைக்கு ஜெம் மருத்துவமனையில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற ஜெம் கேன்சர் சென்டர் ரோஸ் day celebrate பண்ணியிருக்கோம். இந்த ரோஸ் டே அன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேஷண்ட்ஸ், அவங்க ரிலேட்டிவ்ஸ் வந்து கலந்து அவங்க அவங்க ம- அவங்களோட மனசில் இருக்கிறத பேசி, சீஃப் கெஸ்ட் மிஸ்டர் மதனகோபால் ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்பீச் அவங்களுக்கு வந்து ஊக்க ஊக்குவிக்கிற மாதிரி பேசி, I P S superintendent police doctor Karthikeyan அவர்கள் வந்து இன்னைக்கு ஜெம் கேன்சர் சென்டரில் ஃப்ரீ மேமோகிராம் கேம்ப் அக்டோபர் மாதம் பண்ணுறதுக்கு உண்டான ஓப்பனிங்கும் பண்ணி வச்சிருக்காரு. ஆஹ் இது வந்து ஜெம் கேன்சர் சென்டரில் எல்லாருக்கும் cancer treatment and cancer screening இது உதவி கம்யூனிட்டியில் இதில் நல்ல ஒரு ரீச் வந்து நிறைய பேஷண்ட்ஸ்க்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஜெம் கேன்சர் சென்டரில் ஆரம்பிச்சிருக்க ஒரு initiative. I hope this takes off very well.
Sir, நீங்க பேசும்பொழுது இந்த மல்டி மாடல் அப்ரோச் வந்து இருக்கிறது வந்துட்டு it can help.
சரி, இல்லை குணம் சரி சொல்லிட்டேன். இல்லை பரவாயில்ல, நீங்களே சொல்லிட்டீங்க சார். இந்த மல்டி மொடாலிட்டி அப்ரோச் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மல்டி மொடாலிட்டி அப்ரோச் அப்படின்னா இப்போ கேன்சரை பொறுத்த வரைக்கும் அந்த புற்றுநோயை மட்டும் எடுக்கிறது நம்மளோட இது கிடையாது. புற்றுநோயின்றது அந்த செல்கள் அது நம்ம பிளட்ல ஸ்ப்ரெட் ஆயிருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. ஸோ ஸ்டேஜை பொறுத்து இருக்கலாம் அப்படின்றத அசியூம் பண்ணி அதையும் நம்ம கில் பண்ண வேண்டியது. இப்போ நம்ம சிங்கிள் மொடாலிட்டி அப்படின்னா இப்போ கட்டி இருக்கு, கட்டியை சர்ஜரி பண்ணி எடுத்துடுறோம், இல்ல கரண்ட் மட்டும் ரேடியேஷன் நம்ம வந்து தரோம். இது வந்து சிங்கிள் மொடாலிட்டி. பட் ஆனா இப்ப கட்டியை நம்ம அகற்றிடுறோம் சர்ஜரி மூலமா. அந்த இடத்துல செல்கள் ஏதாவது ஸ்லிப் ஆகி அந்த இடத்துல இன்னும் செல்கள் இருக்கிற மாதிரி இருந்தா அதை கரண்ட் மூலமா இன்னொரு இன்னொரு மொடாலிட்டி ஆட் பண்றது. ஆனா கேன்சர் செல்லு செல்லுகள் ஐ மீன் பிளட் நம்ம பிளட் வழியாவும் ஸ்ப்ரெட் ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் கில், ஏன்னா அதுதான் நாளைக்கு வேற ஒரு இடத்துல கேன்சரா முளைக்கிறதுக்கான காரணம் இருக்கிறதுனால அதை கில் பண்றதுக்கு கீமோதெரப்பி. இப்படி பல மொடாலிட்டிகளை இன்டெகிரேட் பண்ணி கேன்சர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் நாளைக்கு கேன்சர் திரும்பி வராம நம்ம கம்ப்ளீட் கியூரையும் கொடு கொடுக்க முடியும், திரும்பி வராமையும் பார்த்துக்க முடியும். ஸோ அது ஒரு ஒரு கேன்சருக்கு தகுந்த மாதிரி அந்தந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி இந்த மொடாலிட்டியை பிளான் பண்ணி டிசைன் பண்ணி பண்ணணும். அதுதான் அந்த மல்டி மொடாலிட்டி அப்ரோச். ஸோ நல்ல சர்ஜனா இருக்கேன், என்னால சரி பண்ணிட முடியும், நல்ல ஒரு மெடிக்கல் ஆன்காலஜிஸ்டா இருக்கேன், சரி பண்ணிட முடியும் அப்படின்னு ஒருத்தர்னால இது பண்ற விஷயம் இல்லை. அது எல்லாரும் ஒருங்கிணைத்து பண்ற இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பேர் மல்டி மொடாலிட்டி அப்ரோச்.
இது வரைக்கும் எவ்வளவு பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க சார்? எவ்வளவு பேர் கியூர் ஆயிருப்பாங்க ட்ரீட்மெண்ட்?
இப்போ ஜெம் ஹாஸ்பிட்டல்ல நம்ம கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி மருத்துவமனை அது. ஸோ கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி சார்ந்த புற்றுநோயை அதான் டாக்டர் பழனிவேலு சொன்ன மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து அவர் பண்ணிட்டு தான் இருந்தாரு. ஜெம் மருத்துவமனை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சோம். அப்ப இருந்து அதுக்கான புற்றுநோய்கள் I think கணக்குன்னு சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட புற்றுநோய்களை இங்க நாம வந்து இங்க நாம சரி பண்ணியிருக்கோம். இப்ப இந்த ஜெம் கேன்சர் சென்டர், அதாவது டாக்டர் பரத் ரங்கராஜன் அவரோட தலைமையில் ஆரம்பிச்சிருக்க ஜெம் கேன்சர் சென்டர்ல வயிற்று சம்பந்தமான புற்றுநோய்கள் மட்டும் இல்லாம எல்லா வகையான புற்றுநோயுமே இப்ப நம்ம இங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு இப்ப ஃபெசிலிட்டிஸ் ஒருங்கிணைச்சிருக்கோம். அதுதான் இப்ப ஜெம் கேன்சர் சென்டர் அப்படின்றது ஜெம் மருத்துவமனையோட ஒரு புற்றுநோய்க்கான சிறப்பு மருத்துவமனை.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா புற்றுநோய், எல்லாம்னு சொல்ல முடியாது, ப்ரிடாமினன்ட் ஆஃப் the புற்றுநோய்க்கு ப்ரீ கேன்சர் லீஷன்ஸ் ஒன்று இருக்கலாம். இப்போ சில நேரங்களில் நீங்க நிறைய இந்த வேக்சின் பத்திலாம் நம்ம நிறைய இன்னைக்கு கேன்சர் பத்தி நம்ம கேட்க ஆரம்பிப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சர்வைக்கல் கேன்சர்னு சொல்லி சொல்றோம். இவரே இப்போ நம்ம கார்த்திகேயன் அவர்கள் எஸ்பி அவரே தன்னோட அம்மாக்கு சர் சி சிஏ சர்விக்ஸ் இருந்ததாகவும் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணதாகவும் சொன்னார். இப்போ கிளியரா இன்னைக்கு எவிடன்சஸ் இருக்கு. பாப்பில் ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படின்னு ஒரு வைரஸ் இருக்கு. அந்த வைரஸ் பாசிட்டிவிட்டி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கேன்சர் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இப்போ அந்த வைரஸை ஆரம்பத்திலேயே கண்டுபிடி, அதாவது வைரஸ் இருக்கு ஆனா கேன்சர் வரதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிட்டு அந்த இடத்துலயே இப்போ அந்த வைரஸ் பாசிட்டிவ் வராம இருக்கவங்களுக்கு வேக்சினேஷன் கொடுத்து அந்த வைரஸ் வராம பாத்துக்கலாம். ஆனா அந்த வைரஸ் பாசிட்டிவா இருக்கிறவங்களை மட்டும் நம்ம க்ளோஸா ஸ்கிரீன் பண்ணி மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருந்தா கேன்சருக்கு முந்தின ஸ்டேஜ் டிஸ்பிளாசியா அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துல பிக்கப் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கேன்சர் வராம பாத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா வகையான கேன்சருக்கும் உண்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு வயிற்றுல வந்து ஹெச் பைலரின்னு சொல்லி ஒரு பாக்டீரியா சொல்லுவோம். இப்போ எண்டோஸ்கோபி பண்ணி அந்த பாக்டீரியா பிக்கப் பண்ண முடிஞ்சு அதை ட்ரீட் பண்ணிட்டா வயிற்றுல வரக்கூடிய கேன்சரை ஸ்டாப் பண்ண முடியும் நம்மளால. அதே இப்போ மோஷன்ல பாலிப்புன்னு சொல்லி இப்போ லார்ஜ் இன்டெஸ்டைன்ல பாலிப்புன்னு சொல்லி இருக்கும், இந்த அடினோமேட்டஸ் பாலிப்ஸ்னு சொல்லுவோம், அதுதான் கேன்சரா மாறும். ஸோ ஒருத்தருக்கு ஆனால் அது ஆரம்பத்திலேயே ரத்த கசிவு மாதிரி மோஷன்ல வரலாம். அதை பிக்கப் பண்ணிட்டோம்னா அந்த பாலிப்பு ரிமூவ் பண்ணிட்டா கேன்சர் நம்மளால ப்ரிவென்ட் பண்ண முடியும். இப்படி கேன்சர் வரதுக்கான அந்த கா அந்த ப்ரீ கேன்சரஸ் லீஷன்ஸை கண்டுபிடிச்சு அதை அந்த இடத்துல சரி பண்ணிட்டா கேன்சர் ஸ்டாப் பண்ண முடியும். அது கேன்சர் ஏர்லி ஏர்லி ஸ்டேஜ்ல சொல்ல வரல, கேன்சருக்கு முந்தின ஸ்டேஜ், அதுதான் அந்த ப்ரீ கேன்சர் செக்அப் அப்படின்றத நான் சொல்ல வரேன்.